ஆ ஸ்டார்ட்.
ஓம் நம சிவாயா. யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்னைக்கு டுவெல்த் அக்கௌண்டன்சியில் கூட்டாளி விலகல்ல எடுத்துக்காட்டு ரெண்டு நம்ம பார்க்கணும். மேரி, மீனா மற்றும் மரியம் என்னும் கூட்டாளிகள் ஒரு கூட்டாண்மை நிறுவனத்தின் லாப நட்டங்களை சமமாக பகிர்ந்து வந்தனர். அண்டர்லைன் the word சமம். ஓகேங்களா? இப்போ வந்து யார் விலகிட்டா அப்படின்னா கூட்டாண்மையிலிருந்து மேரி என்பவர் விலகிவிட்டார். அந்நாளில் அந்நிறுவனத்தின் இருப்புநிலை குறிப்பு சொத்துக்கள் பக்கத்தில் எழுபத்தைந்தாயிரம் நட்டம் என காட்டியது. இதுக்கான குறிப்பேட்டு பதிவு நமக்கு கேட்டிருக்காங்க. அப்போ மேரியின் முதல் கணக்கு பற்று, மீனாவின் முதல் கணக்கு பற்று, மரியம் முதல் கணக்கு பற்று, லாப நட்ட கணக்கு வரவு. அப்போ எழுபத்தஞ்சாயிரத்தை மூணு பேருக்கும் சமமாக இருபத்தஞ்சாயிரம் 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 என்ன பண்ணியாச்சு, நம்ம பிரித்து கொடுத்தாச்சு. ஓகேங்களா? இப்போ எடுத்துக்காட்டு மூணு பாருங்க. பிரின்ஸு, தேவ, சசிரேகா என்னும் கூட்டாளிகள் ஒரு நிறுவனத்தின் லாப நட்டங்களை ரெண்டு ஈஸ்ட்டு நாலு ஈஸ்ட்டு ஒன்று என்னும் விகிதத்தில் பகிர்ந்து வந்தனர். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மார்ச் முப்பத்தி ஓராம் நாளை அவர்களுடைய இருப்புநிலை குறிப்பு பின்வருமாறுன்னு கொடுத்துருக்காங்க. இதுக்கான குறிப்பேட்டு பதிவு நமக்கு கேட்டிருக்காங்க. நம்ம லாப நட்ட பகிர்வு, பொதுக்காப்பு, தொழிலாளர் ஈட்டு நிதி, இவங்க மூணு பேரையும் நம்ம என்ன செய்யணும், பற்று வைக்கணும். இப்போ இங்கே சம் பார்த்தா புரியும். லாப நட்ட பகிர்வு பத்து, பொதுக்காப்பு பதினஞ்சாயிரம், தொழிலாளர் ஈட்டு நிதி பதினேழாயிரம். இந்த மூணையும் நம்ம கூட்டினோம் அப்படின்னா நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நாற்பத்தி ரெண்டாயிரம் கிடைக்கும். ஓகேங்களா? அப்போது பிரின்ஸின் முதல், தேவின் முதல், சசிரேகாவின் முதல் நாற்பத்தி ரெண்டாயிரத்தை ரெண்டு ஈஸ்ட்டு நாலு ஈஸ்ட்டு ஒன்றுங்கிற விகிதத்தில் அவங்களுக்கு நம்ம என்ன செய்யணும், பிரித்து கொடுக்கணும். பிரித்து கொடுத்தா பன்னிரெண்டாயிரம், இருபத்தி நாலாயிரம், ஆறாயிரம் அப்படின்னு நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு இந்த சம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிஞ்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் சப்ஸ்கிரைப். சம்மில் எதுவும் டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.